அன்பார்ந்த உதவும் கரங்கள் வாடிக்கையாளர்களுக்கு, உதவியாளர்களுக்கு, நேயர்களுக்கு யாவருக்கும் எமது அன்பான நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த முறை நாம் நமது ஒன்னா நம்பர் புதுக்குடி மக்களை தத்தெடுத்த மக்களை குறித்து நாங்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்தினோம். இன்றோ களக்காடு பகுதியில் இருக்கக்கூடிய அருமையான ஆதிச்சைப்பேரி என்கிற கிராமத்தை நாம் தத்தெடுத்து இந்த குழுவாய் நிற்கிற இவர்களுக்கு மாதம் நமது நிறுவனம் உதவி செய்து வருகிறது. அதைத் தொடர்ந்து அங்கு நமது அலுவலக பணி வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய நமது உதவியாளர்கள் பணியாற்றி கொண்டு இருக்கிறார்கள். மற்றும் கமலாபாய் என்கிற இந்த பார்க்கிற இந்த தாயாரை நாம் தத்தெடுத்து அவர்களை ஆதரித்து வருகிறோம். அடுத்து நீங்கள் பார்க்கிற இந்த தாயார் லேவிசால், இவர்களை நாம் மாதந்தோறும் ஆமென் இவர்களுக்கு நாம் வழங்கி வருகிறோம். தொடர்ந்து அந்த பகுதிகளிலே நமது நிறுவனம் அரிசிகளை வழங்கி விநியோகித்து வருகிறது. நமது களப்பணியாளர்கள் அங்கே பணியை செய்து கொண்டு இருக்கிறார்கள். மற்றும் இந்த சகோதரி பிரேமா தாயார் மனநிலைமை பாதிக்கப்பட்டவர்கள், இவர்களுக்கு நாம் கடந்த நாட்களிலே ஆதரித்து வந்தோம். இப்போ பார்க்கிறீர்களே, ராஜசேகர் என்கிற இந்த சகோதரன் கொத்தனார் வேலை பார்த்து கொண்டிருந்த இடத்திலே மேலே இருந்து கீழே விழுந்தபடினால் இவருக்கு குறுக்கு எலும்பு உடைக்கப்பட்டபடினால் இவரால் எந்த விதமான வேலையும் செய்ய இயலாது. அந்த கிராமத்தில் அவருடைய மனைவி கூப்பிட்ட வேலைக்கு தான் செல்கிறார்கள். இரண்டு பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள். இவர்களை நாம் குடும்பமாக தத்தெடுத்து இவர்களுக்கு உணவு கொடுத்து, உடை கொடுத்து, அவர்களுக்கு மாதாந்தரங்கள் தேவைகளை சந்தித்து நமது நிறுவனம் நடத்தி வருகிறது. ஆகவே நீங்கள் அவர்களுக்கு தயவாய் உதவி செய்ய உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் எங்களது நம்பர்களை இதில் பதிவிடுவோம். அதை கூகுள் பே, ஃபோன்பே மற்றும் கியூஆர் கோடு இவைகளை நாங்கள் பதிவிடுகிறோம். நீங்கள் தயவாய் இவர்களுக்கு உதவி செய்து இவர்களை ஆதரிக்க நாங்கள் உதவும் கரங்கள் என்கிற நிறுவனத்தின் மூலம் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உதவும் கரங்களை ஆதரித்து வந்த உங்கள் யாவருக்கும் நன்றி. தயவாய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.